Hi friends, welcome to Grandmas Gallery. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி இல்லைங்களா, அதனால் ஒரு கிருஷ்ணர் சிலை வச்சுருக்கிறேன். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கி காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை விற்பனைக்கு வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயிலை தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் எனக்கு பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு சீப்பு சீடு அச்சு தான், சின்ன சைஸு. இது நம்ம கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே தான் இருக்கும். இது 3 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு உள்ளது. 450, 450 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மரத்துலேயே உள்ள ஒரு புருமனை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். நல்லா ரவுண்டாக ஒரு அவ்வளோ இதுவாக செஞ்சுருக்குறாங்க. சின்ன சைஸ் தான் இது, 4 இன்ச்சு சைஸ் உள்ளது. 4 இன்ச்சுக்கு ஒரு 3/4 இன்ச்சு ஆக கனம் இருக்கும். இந்த பீஸ் வந்து 550 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 550ங்க. அடுத்ததாக பார்க்குறது மரத்தில், தேக்கு மரத்தில் உள்ள ஒரு விபூதி மாடம், உள்ள விபூதி வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது இதுவுமே. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு 2.5 இன்ச்சு உயரம் பார்த்தோம்னா 2.5 இன்ச்சு அந்த விபூதி வைக்கிறதோட உயரம். மேலே புடியோட உயரம் பார்த்தோம்னா 6 இன்ச்சு வரும். அகலம் வந்து குறுக்கு அகலம் வந்து 3.5 இன்ச்சுங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 900. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு குத்துக்கட்டை தான். இது நல்ல 2 குத்துக்கட்டை இன்றைக்கி போடுறோம். பார்க்குறது வந்து புருசு மரத்தில் உள்ளது. இதுவும் நல்ல கனமாக உள்ளது. அதை விட ஒரு நூல் ஒரு இன்ச்சு சைஸ் பெருசு. உங்களுக்கு வந்து ரோஸ்வுட் இது வந்து 11 இன்ச்சு சைஸ் உள்ளது. புருசு மரம் 1 அடி உள்ளது. அதே மாதிரியே திக்னஸும் வந்து உங்களுக்கு ரோஸ்வுட் மரம் அச்சு வந்து ஒரு 2 1.75 இன்ச்சு உள்ளது. அது உங்களுக்கு புருசு மரம் வந்து 2.25 இன்ச்சு இருக்கக்கூடியது. அரை இன்ச்சு கூட வித்தியாசம் இருக்கும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரோஸ்வுட் குத்துக்கட்டை வந்து உங்களுக்கு 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. புருசு குத்துக்கட்டை வந்து 1100 ரூபாய் வரும். பயங்கர கனமாக உள்ளது அது. நல்ல வித்தியாசமான பீஸு. அடுத்தது வந்து உங்களுக்கு அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள ஒரு தூக்குவாளி தான். இது வந்து ஈயம் பூசாதது. நம்ம ஏதாவது ஸ்டோரேஜ் கண்டெய்னராக பயன்படுத்திக்கலாம். ரெண்டு சைடும் புடி வச்ச மாதிரி இருக்க பீஸு. 1 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி உடையது. 1300 ரூபான்னு விலை கொடுக்கணும், 1300ங்க. எதுவும் கொட்டி வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷன் நல்லா இருக்குது. உங்களுக்கு பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறதும் பித்தளையிலேயே இருக்கக்கூடிய இன்னொரு தூக்கு தான். இதோட சைஸ் வந்து 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு உடையது. 1 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறதும் இது தூக்குவாளி, புடி வச்ச மாதிரி இருக்கக்கூடிய தூக்குவாளி. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. 1.25 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. 5.5 இன்ச்சு சைஸ் வந்து 5.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு. நல்ல ஈயம் பூசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அந்த புடி வச்சது வந்து 1300 ரூபா. இது தூக்குவாளி மாதிரி இருக்கிறது 1400 ரூபா, 1400. இதுவும் நல்லா அந்த வெளியிலையும் நல்லா பளபளப்போட உள்ளேயும் நல்லா ஈயத்தோடு இருக்குது.
அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு செட்டு, 5 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு செட்டு. நல்ல இதுவும் நான் இந்த பீஸ் 5மே நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஈயம், அதாவது அந்த காலத்து பீஸு, பட் ஈயம் புது ஈயத்தோட பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து பெருசு வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சு சைஸ், ஹைட் வந்து 4.5 இன்ச்சு வரக்கூடியது. சின்னது வந்து 3 இன்ச்சு தான் வரும். 4.5 இன்ச்சுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 3 இன்ச்சு வரக்கூடியது. இது பெருசு வந்து 4.5 இன்ச்சுக்கு அகலம் பார்த்தோம்னா 6 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. அதே மாதிரி சின்னது வந்து 3 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. மற்றது எல்லாமே அதே சைஸில் தான் வரும். ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டுக்கிற மாதிரி 5 பீஸ் உள்ள செட்டு. இந்த செட்டு வந்து 4700 ரூபா, 4700ன்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. எல்லாமே அவ்வளோ எவ்வளோ அளவெடுத்து எவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் கூட இறுக்கியும் போகாமல் அவ்வளோ ஸ்மூத்தாக கரெக்டாக ஒன்றோட ஒன்று பொருந்தும். அதே மாதிரி அடுத்து பார்க்குறது பால் தூக்கு. பால் தூக்குலேயே 3 செட்டாக கிடச்சிது. இந்த சின்ன தூக்குலாம் கிடைக்கவே கிடைக்காது. செட்டாக கிடச்சிது. செட்டாக கிடைக்கிறது இந்த கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்து 7 இன்ச்சு சைஸ், அடுத்து 8 இன்ச்சு சைஸ் உள்ளது. நான் சின்னது வந்து ஒரு 400 ml தான் கொள்ளும். அடுத்ததாக பார்க்குறது ஒரு 1 லிட்டர் பிடிக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்குறது 1.5 லிட்டர் பிடிக்குங்க. அது 3 செட்டாக சேர்த்து 4700 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 4700. அடுத்து பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய விளக்கு தான். இன்றைக்கி வச்சுருக்க கிருஷ்ணர் சிலைகள் ஃபுல்லாக விலைக்கு கொடுக்கல, நம்ம வந்து வீட்டு பர்பஸ்க்காக வாங்கினது. விளக்கு வந்து விலைக்கு கொடுக்கறது தான். 2 விளக்கும் வந்து 8.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. ரெண்டும் செட்டாக அப்படியே விலை கொடுக்குறேன், 1900 ரூபாய். அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தட்டு தான். இது வந்து உங்களுக்கு 800 ரூபாங்க, 800ன்னு விலை கொடுக்குறேன். நல்ல அழுத்தமாக திருத்தமாக இருக்கக்கூடிய தட்டு. சைஸ் வந்து 6 இன்ச்சு உள்ளது. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய கிண்ணம் தான். ஒரு 4 கிண்ணம், 4மே வெவ்வேறு கலரில் இருக்கக்கூடிய கிண்ணம். பேசனை உங்களுக்கு 4 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு, 1 இன்ச்சு ஹைட் உடையது. அகலம் வந்து 4 இன்ச்சு உடையது. 4 பீஸ் இருக்கக்கூடியது. 4 செட்டாக தான் விலை கொடுக்குறேன். 4 பீஸும் சேர்த்து 900 ரூபா, 900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ட்ரே தான். இந்த ட்ரே வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 7 இன்ச்சு, 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு. இது இப்போ பார்க்குற மங்கு வந்து 4 இன்ச்சு உள்ளது. இந்த ட்ரே வந்து முழுக்கவே நல்லா பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரே. சைஸ் வந்து 7 இன்ச்சு இருக்கக்கூடிய ஒரு ட்ரே. 7 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. அகலம் வந்து உள்ள அளவு வந்து 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு, உயரம் வந்து 3 இன்ச்சு. நல்ல தேக்கு மரத்தில் செஞ்ச, அந்த காலத்தில் உள்ள பர்மா தேக்கில் செஞ்ச ட்ரே. நம்ம இதை திருப்பி கூட போட்டு நம்ம அப்படியே ஒரு பேஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு சிலைகளை வைக்கணும் அப்படின்னா அதில் வச்சுக்கலாம். வெங்கல சிலை, சாமி சிலைகள்லாம் வைக்கணும்னா அது மேலே வச்சு வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா இது வந்து ஒரு பீடை மாதிரியும் இருக்குது. அதனால் மல்டி பர்பஸாக அவங்கவுங்க எப்படி வேணாலும் ட்ரே மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். 950ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது மரத்தில் உள்ள ஒரு டாய் தான், வித்தியாசமான ஒரு டாய்.
1.5 அடி சைஸ் வரக்கூடியது இது. இது வந்து அந்த காலத்தில் அந்த ஜவ்வு மிட்டாய்க்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டாய் மாதிரி தெரியுது. கரெக்டாக நமக்கு அது விவரம் தெரியலை, ஆனால் டாய் தான் இது. நல்லா சுற்றுற மாதிரி இருக்கக்கூடியது. சுற்றுனா சவுண்டு வரும். அப்படி சுற்றினோம்னா ஒரு குழந்தைங்களுக்கு விளையாட்டு காமிக்கிற டாயா இல்லை பஞ்சு மிட்டாய்க்குள்ள டாயாங்கிறது தெரியல. பட் நல்ல ஒரு டாய். நம்ம சுற்றினோம்னா கிளுகிளுப்ப மாதிரி சவுண்டு வரும். இது வந்து உங்களுக்கு 1900 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 1900. 1.5 அடி சைஸ் உள்ளது. நல்ல வித்தியாசமான பீஸு, பார்க்கவே நல்லாயிருக்கவும் எடுத்துகிட்டு வந்தது தான். அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய கேத்தல். மங்குலையும் கேத்தல் ரொம்ப கிடைக்கிறதில்ல. இது கிடைச்சதுனால எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டு இதுவும் ஒரே மாதிரி இருக்கவும் சரி ஒன்றா போட்டிருக்கான். கொஞ்சம் கலர் லேசாக வித்தியாசப்படும். இது சின்ன உங்களுக்கு அந்த மூடியில் மட்டும் ஒரு இடத்துல சின்ன சிப்பு இருக்குது. கிடைக்கிறதே மங்கில் வந்து கேத்தல்லாம் கிடைக்கிறதே இல்லை. அதனால் நம்ம சின்னது பார்க்குறதில்ல, பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வரோம். ஏன்னா இதெல்லாம் இபே ஸ்டோர்லலாம் இன்னும் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறதுனால பார்த்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இப்போ கலெக்டார் பீஸ் தாங்க இது. நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத விட கலெக்ஷனில் உள்ளது தான். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு 5 இன்ச்சு சைஸ் உள்ளது. 1 லிட்டர்கிட்ட பிடிக்கும். 2400 ரூபான்னு. சின்ன சைஸ் வந்து 2400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அதுலேயே பெரிய சைஸ் பக்கத்தில் இருக்கிறது வந்து 1.75 லிட்டர் பிடிக்கும். அதுலேயே டபுளாக பிடிக்கிற மாதிரி பிடிக்கும். கொள்ளளவு 7 இன்ச்சு சைஸ் உள்ளது. அது வந்து பெரிய சைஸ் வந்து 3400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளுக்குள்ளே ரெண்டு நம்ம வந்து மங்கில் மட்டும் உள்ள கண்டிஷன் நல்லா இருந்தாலே பரவாயில்லன்னு எடுத்துருவோம். உள்ள கண்டிஷன் ஃபுல்லாக நல்லாயிருக்கு. இந்த ஹேண்டிலில் மட்டும் ஒரு இடத்துல சிப்பு இருக்குது. இதில் எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படியே தான் வரும். இந்த பெரிய பீஸ் வந்து 3400 ரூபாய், 3400ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இதோட சைஸ் வந்து 7 இன்ச்சு சைஸு. கொஞ்சம் இடையில வெளியூர் போயிட்டதுனால போட முடியலை, வீடியோ போட முடியலை. இன்றைக்கி தான் போட முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எதுவும் பொருள் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வா வா.